யூமாவினுடைய நாவல்கள் குறித்து எழுத்தாளர் மரியாதைக்குரிய பெருமாள் முருகன் ஐயா அவர்களையும் எழுத்தாளர் சுரேஷ் மான்யா அவர்களையும் அன்போடு மேடை கலைக்கிறோம். தம் வாழ்நாள் முழுவதும் ஓவியத்தின் மீதான பெரும் பித்தோடு வாழ்ந்த, தன்னுடைய ஒற்றை காதை அறுத்து ஓவியத்தின் மீதான தன்னுடைய காதலை வெளிப்படுத்திய வின்சென்ட் வான்காவை போல யூமா தன்னுடைய காதலின் மொழியை இரத்தத்தின் குருதி, இதய இதயத்தில் இருக்கக்கூடிய இரத்தத்தின் குருதியால் எழுதி பார்த்த நாவல் தான் மஞ்சள் வெயில். அதே போன்று அக்கா தம்பியின் இருவருக்கும் இடையேயான அந்த உறவின் பிசு பிசுப்பை அதனுடைய ஈரம் உலராமல் எழுதி சென்ற நாவல் தான் இரத்த உறவு. தமிழின் மிக முக்கியமான இரண்டு நாவல்கள். முதலாவதாக சுரேஷ் மான்யா வாழ்வின் யதார்த்த சித்திரங்களை நேர்த்தியாக தனது கதைகளில் கையாண்டு எழுதி வரக்கூடிய சிறுகதை ஆசிரியர், பொது நூலகத்துறையினுடைய இளநிலை உதவியாளர், தீவிர வாசிப்பாளர் சுரேஷ் மான்யா அவர்கள் இப்பொழுது யூமா வரைந்த நாவல்களில் பாசாங்கற்ற உறவின் முகங்கள் என்ற தலைப்பில் உரையாற்றுவார்.
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஷிம்லி கலை இலக்கிய புலம் மற்றும் சித்தனவாசல், அதாவது புதுக்கோட்டையிலிருந்து கொஞ்சம் கடந்து தஞ்சாவூர் மண்ணில் கால் பதிச்சிருக்கிற ஒரு அமைப்பு. இந்த இரண்டு அமைப்புகளும் சேர்ந்து அண்ணன் யூமாவை கொண்டாடுவதுதான் இந்த நாளின் முக்கிய நோக்கம். அண்ணா எப்பொழுதும் கொண்டாடப்படக்கூடியவர் தான். இப்பொழுது தற்பொழுது பேசி முடித்த செல்வ புவியரசன் கூட அவர் நீண்ட காலமாக நீண்ட காலமாக தன்னுடைய எழுத்திலே எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்கியவர். அப்படி அண்ணா அண்ணனுக்கு எடுக்கக்கூடியன்ற இந்த விழாவில் இந்த நாவல் குறித்து முக்கியமாக நான் உயிர் திருத்தல் சிறுகதை பற்றி தான் பேச இருந்தேன். ஆனால் நாவலில் மாற்றி என்னை அனுமதித்தார்கள். மஞ்சள் வெயில் தற்பொழுது முன்னாடியும் படித்திருந்தேன், இப்பையும் படிச்சிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது அதில் என்னென்னா, அதில் வந்து இந்த தலைப்பு யார் வச்சதுன்னு கேட்டேன் ஸ்டாலினை. ஸ்டாலின் சொன்னால், இது தலைப்பு வித்தியாசமாக யோசிச்சிருக்கேன், நீ பாரு அப்படின்னு. அப்புறம் நான் சொன்னேன், நான் இந்த நாவல் எதை நோக்கி மையம் கொள்ளுது அப்படின்னு. யாரை கேட்டாலுமே சொல்கிறாங்க அது வந்து இந்த நைன்டி சிக்ஸ் படம் வந்த மாதிரி ஒரு பாஸ்புக்கு மாதிரி வச்சுக்கிறாங்க லவ் படத்துக்கு அப்படிங்கிற மாதிரி மஞ்சள் வெயில் வந்து ஒரு மேஜிக் அப்படின்னாப்புல. நான் ஸ்டாலின்ட்ட சொன்னேன், கடைசியாக பிடிச்சி சொன்னேன், அது மேஜிக் இல்லை மேஜிக் மூமெண்ட்ஸ் அப்படின்னேன். நீ கரெக்டாக சொல்லுவாப்பா, நீ மேஜிக் மூமெண்ட்ஸ் தான் அப்படின்னாரு. அதை பற்றி அந்த அந்த மாதிரி அந்த நாவல்களில் அந்த நாவலில் ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அவர் ஒரு கேரக்டர் வந்து ஒரு முன்னாடியே வந்து நன்றி கொடுத்துட்றாரு. அவர் பாலகிருஷ்ணன், காவலர் பாலகிருஷ்ணன். தொடர்ந்து அவருடைய நாவலில் நான் ஒரு இடத்துல வந்தார், சரி ரைட்டு முடிச்சிருவாருன்னு பார்த்தா தொடர்ச்சியாக அவர் நாவலில் அவர் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறார்.
தொடர்ந்து ட்ராவலில் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். நான் இந்த கதையை சொல்லணுமான்னு கூட என்னை ஒருத்தர் கேட்டாங்க, இந்த கதையை நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு. மஞ்சள் வெயில் கதையை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. ஒருத்தர் வந்து லவ் பண்ணுறாரு, ஒரு பொண்ணை லவ் பண்ணுறார், அந்த பொண்ணை போய் பேசி முடிஞ்சாராங்கிறதான் அந்த நூற்றி முப்பது பக்கத்துடைய நாவலுடைய அம்சம். அந்த நூற்றி முப்பது பக்கத்துக்கு தன்னுடைய மன வேகத்தில் இருக்கிற அந்த எழுத்தை எப்படி ஒரு உருட்டி கொண்டு போறாருங்கிறதான் அந்த எழுத்துடைய மேஜிக். அந்த எழுத்துல அவர் வந்து ஒருவேளை நீங்கள் சம்பவங்களை அடிக்கடி கொண்டு போனோம்னா ஒரு பத்து அத்தியாயத்தில் முடிச்சு அந்த நாவலை முடிக்கலாம். அது ஒரு வகையான முறைமையில அவர் பண்ணலாம். ஆனால் அவர் முழுக்க முழுக்க ஒரு நாவலையே முழுக்க ஒரு கூழாங்கல் ஆறு ஒரு உருட்டிட்டு போகிற மாதிரியே உருட்டிட்டு போவார். இந்த இடத்துல அந்த வார்த்தையை சொன்னதை திரும்ப அந்த இடத்துல பயன்படுத்துறாரான்னு நான் பார்ப்பேன், திரும்ப இன்னொரு இடத்துல வந்து அதை பயன்படுத்துறாரான்னு பார்ப்பேன். அப்படி பார்க்கவே மாட்டார், அப்படி செய்யவே மாட்டார். அந்த அந்த எழுத்துக்குள்ளே தன்னுடைய கவி கவிஞருடைய தன்மையை காட்டுவார். சில இடங்கள்ல அப்படியே கவிதை வந்துக்கிட்டே இருக்கும், சில இடங்கள்ல ஓவியம் வந்துக்கிட்டே இருக்கும். இவர் எழுத்துக்கள்லையும் ஓவியங்கள்லையும் தன்னோட பயணத்தை அந்த இடத்துல இருக்கிறத அந்த நம்ம மஞ்சள் வெயில் காட்டிக்கிட்டே இருக்கும். நான் கூட இப்போக்கி அதில் ஒரு பெரிய மேஜிக்குன்னு ஒன்று பண்ணுவார். இந்த அன்புள்ள ஜீவிதான் தான் பேர் வச்சு ஆரம்பிச்சிருப்பாரு. ஆனால் அவருடைய பேர் என்னங்கிறதுக்கு நான் ஐம்பத்தி ரெண்டாம் பக்கம் வரலையும் போக வேண்டியிருந்துச்சு. அவருடைய பேர் கதிரவன் சொல்லிக்கிறதுக்கு நான் ஐம்பத்தி ரெண்டாம் பக்கம் போக வேண்டியிருந்துச்சு. அண்ணன் மட்டும் அந்த பெண்ணை பற்றியே தான் சொல்றாரு. அந்த பெண்ணுக்கிட்ட நான் எப்படி போனேன், எப்படி பேசினேன், எப்படி பழகினேன் அப்படிங்கிற அந்த அந்த தொடர்ச்சியாக இருக்கிறார். எனக்கு அண்ணனுக்கு தெரிஞ்சு இன்னொரு விஷயம் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவர் இந்த ஹிப்னாடிசம் மெஸ்மரிசம்லாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவர் அண்ணன் ஏதோ ட்ரைனிங் பண்ணியிருப்பாராட்டுக்கு. பின்னாடி எழுதிக்கிட்டு இருக்கிற ஒரு படம் வரைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த பெண் பின்னாடி நிற்பான். அந்த பெண் பின்னாடி நிற்கிறது ஒரு ஒல்லியான சரீரம், கருப்பு புடவை, ஒரு சந்தன பொட்டு, இப்படின்னு ஒரு உருவத்துக்கான வடிவமைப்பை முன்கூட்டியே கணிச்சு அந்த கண்ணு முன்னாடி இருக்கிற அவ்வளவு நினைவுகள் அந்த அந்த நெஞ்சில வந்து அப்படியே தாங்கிக்கிட்டே இருக்கு. அந்த பெண் எப்படி இருப்பா, பெண் எப்படி இருப்பா, அந்த பெண் எப்படி இருப்பான்னு அதுக்கான வாய்ப்புகளை தள்ளி விட்டுக்கிட்டே போவார், தள்ளி விட்டுக்கிட்டே போவார். அப்ப இந்த இரண்டு லவ்களுக்கு இடையில இவர் இதை பத்தி தான் பேசுறாரா அப்படின்னு பார்த்தா அவர் சொன்னப்பட்ட இந்த இடத்துக்குள்ள முக்கியமா இந்த படத்துல இருக்கும்போது ஒரு தனி பயணியா உட்காந்துருக்காரு பாலக்கட்டையில. இதே மாதிரி அவர் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் அந்த ஆபீஸ் அலுவலகத்துக்கும் தினசெய்தி அலுவலகத்துக்கும் அவர் போயிட்டு வர அரைக்குமான தூரத்துல ஒரு ட்ரெயின்லயோ ஒரு பஸ்லயோ உட்காந்துருப்பார். அப்படிதான் அந்த உருவத்தை வடிவமைச்சிருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ அழகா இருக்கிறார். நான் கூட அண்ணன் வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு கீழே போய் உட்காந்துக்குவார் கூச்சப்பட்டு. ஆனா அதுக்கு பதிலாக அவரே மேலே உட்காந்துருக்கிறார். அவ்வளவு அற்புதமான அந்த சித்திரத்தை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அந்த அலுவலகத்துக்கு போறதுக்காக அவர் அப்படிதான் நின்றுட்டு இருப்பார். அப்படி நிறைய பயணிகளை பார்ப்பார். மேலோட்டமா ஒரு மூணு இடங்கள்ல அவர் வந்து அவருக்கு நத்தையை போல சுருக்கிக்குவார். தன்னுடைய வாழ்க்கையில அப்படியே சுருக்கி சுருக்கி பயந்து பயந்து தான் அந்த பெண்ணை விட்டுட்டாரோ பெண்ணை விட்டுட்டாரோங்குவாரு. ஆனா அவர் ரொம்ப பழகும் போது பின்னாடி தெரிஞ்சேன், அவரை ரொம்ப நெருங்கி பழகும் போது அவர் சொல்ல வேண்டிய கருத்தை கட கட கடன்னு சொல்லிவிடுவார். அன்னவர்லையும் சொன்ன தடுமாறினவர், அந்த நாவல்ல சொல்ல தடுமாறினவர் கரெக்டாக அந்த பொண்ணுக்கு போய் கரெக்டாக வந்து அடைஞ்சு போனதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட சொல்லாட்டினாலும் அந்த சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிடுவார்.
இதுக்கான எதிர்வினைகள் ஆற்றுறதுக்கு அவர் தயாராக இருப்பார். எதிர்வினைகளை எப்படி தாங்குறது, அவர் எதிர் தாக்குதலாம் பண்ண மாட்டார். அப்பயே அவருடைய நண்பர் வந்து, அந்த ஜீவிதாவுடைய நண்பர் வந்து ராகவன் வந்து அவர் அறையும் போது கூட அப்படியே நில குலைஞ்சு போய் நிற்பார், என்ன பண்ணுறதுன்னு தெரியாம. ஆனால் அவர் கணிச்சிருவார், என்னை கண்டிப்பாக அவன் அடிச்சிருவான் அடிச்சிருவான் அப்படின்னு. அப்போ கரெக்டாக அந்த இடத்த முட்டிட்டு ஓடும்போது எப்பொழுதுமே செய்கிற ஒரு இடம், அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. டக்குன்னு யாருக்குமே சொல்லாமல் அந்த ஊரை விட்டு காலி பண்ணி ஓடிடுவோம், இந்த ஊரை விட்டு ஓடிடுவோம், அலுவலகத்தை விட்டு ஓடிடுவோம் அப்படின்னு அவர் நினைக்கிற அந்த மனம் என்னன்னா, அந்த பெண் வேணாங்கிறதெல்லாம் இல்லை, இதுக்கப்புறம் சமூகம் நம்மளை எப்படி அந்த இடத்துல பார்க்கும், நான் எப்படி வந்து வேலை செய்யறது, நான் வேணா வேலையை விட்டு போறேன், அந்த பொண்ணு வேலை செய்ய சொல்லுங்க அப்படின்னு சொல்ற அந்த பாங்கு எல்லா இடங்கள்லையும் அவர் வந்து தன்னை வந்து கீழே வச்சுக்கிட்டே இருப்பார். இத்தனைக்கும் ஒரு ரொம்ப சின்ன சம்பவம், அறையில் இருக்கும்போது ஒரு இலக்கியான ஒரு பொண்ணு, இந்த இலக்கியம் இல்லை, இலக்கியான ஒரு சின்ன பொண்ணு, அது வந்து நேராக ஒரு ரோஜா செடி செட்டுக்கிட்டு இருக்கும். அந்த ரோஜா செடியை இவர் திருட்டுத்தனமாக அந்த ஜீவிதாவுக்கு வந்து அந்த லவ் லெட்டர் மேலே வச்சு கொடுக்கறதுக்காக அனுப்பிச்சிருவார். அந்த பொண்ணு அங்கேருந்து வரும், அங்கிள் அங்கிள் அப்படின்னு இவர் பயந்து போய் நிற்பார். எப்படி அங்கிள் எங்கள் ரோஜா செடியை நீங்கள் வந்து பிக்கலாம், நீங்கள் என்கிட்ட கேட்டுல பிச்சிருக்கணும், நீங்கள் நான் கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு. அதுக்கு என்னென்ன பண்ணுறதுக்கு என்ன சொல்லுவார், இவர்கிட்ட என்ன இருக்குது, ஒரு ஓவிய பென்சில் இருக்குது, கலர் பென்சில் இருக்குது, எதோ கிரையான்ஸ் எல்லாம் கொடுக்குறேங்குவார். எல்லாம் கொடுத்து ஏமாத்த ஏதோ சொல்லி பார்ப்பார், புள்ளைய சமாதானப்படுத்த பார்ப்பார். அப்போ அந்த புள்ளைய ஓடி டக்குன்னு ஓடிடும். அந்த குழந்தை மனம் அவருக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் ஆப்போசிட்ல அவருடைய தங்கியிருக்கிற அறைக்கு எதிர சில இளைஞர்கள் இருப்பாங்க. அந்த இளைஞர்கள் வந்து இவர் இரவுல வந்து கண் விழிச்சு கண் விழிச்சு லைட்டு போடுறதை பார்த்துட்டு அங்கேருந்து கல்லை விட்டு அடிப்பாங்க. கல்லை விட்டு அடிக்கும்போது திரும்ப எதிர்த்து நம்ம பேச வேணாம், திரும்ப எதிர்த்து வந்து கேட்க வேணாம். அதுக்கு அவர் எழுதியிருப்பாரு, ஓடி போய் அறையில போய் ஒளிஞ்சு ஒரு சால்வை எடுத்து மூடிக்கிட்டேன் ஒண்டிக்கிட்டேன் அப்படிங்குவார். அந்த ஒண்டுதல் எப்படி, அந்த சின்ன புள்ள இலக்கியாவை பார்த்து ஒன்றாரு, இவரை பார்த்து ஒன்றாரு. அந்த பொண்ணு ஜீவிதா முத முத அந்த பஸ் ஸ்டாண்டில் கிராஸ் பண்ணி போகும்போது அந்த அந்த ஒரு பூக்கார மாட்டை சொல்லி சொல்லி காசை கொடுப்பாரு, நீ நீ கொடுத்துரு நீ கொடுத்துரு, நான் கொடுத்தா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து அந்த கூட பூக்காரம்மா மூலியமா கொடுப்பாரு. அப்பயே ஒரு பின்னாடி ஒளிஞ்சுதான் நிற்பாரு. நான் மூணு இடங்கள்ல அவர் ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்கிறத பாக்குறேன், எப்படி ஒரு ஒளிஞ்சு ஒளிஞ்சு உள்ள இருக்கிறார், ஒளிஞ்சு ஒளிஞ்சு உள்ள இருக்கிறார் அப்படின்னு. ஆனா அதை வெளிப்படுத்துற இடம் இருக்கு பாருங்க, கடைசியா அந்த இடத்துல வெளிப்படுத்துவார் தன்னுடைய காதலை, தன்னுடைய பரிசுத்தமான காதலை, தன் தூய காதலை எப்படி நான் சொல்லாம இருக்க முடியும். அதுக்கு எப்பொழுதும் போல அந்த நம்ம ஊருக்காரங்க மாதிரி, அது தஞ்சாவூர்ல பண்ணுவாங்கல்ல, நல்ல பேக்ரவுண்டு, ஏங்க பெரிய பேக்ரவுண்டு, அவங்க குடும்பத்தில் நிற்காதீங்க, தாத்தா ஜட்ஜி, தாத்தா போலீஸு, அப்பன் போலீஸு, புண்டு ஒரு மிரட்டல் ஃபேமிலியெலாம் விடுவாங்க. அவர் எதுக்கும் தலையிட மாட்டார். கதிரவன் வந்து எதுக்குமே வந்து தலைய மாட்டார், என்னுடைய காதல் உண்மையானதான் அப்படின்னு. ஆனால் அந்த அந்த பொண்ணு வந்து தொடர்ச்சியாக வந்து இவரை வந்து ஒரு ஒரு ஃப்ரீடமாக, நான் ஒரு சுதந்திரமாக தான் உன்னை பார்த்தேன், நீ தான் தப்பாக நினைக்கிறிய அப்படின்னு. ஆனால் ஆனால் அந்த மனப்பக்குவம் இந்த கதிரவனுக்கு இல்லை, அந்த மனப்பக்குவம் அந்த கதிரவனுக்கு இல்லை. ஏன் நான் வச்சிருக்கிற ஆசை அவ்வளோ ஆசை, அந்த பொண்ணு மேலே அவ்வளோ ஆசை, நீ தானப்பா நெருங்கி வந்த, கிட்ட கிட்ட வந்து பேசுற, நீ தானே சொன்ன அப்படின்னு எல்லாம் சொல்லி பார்ப்பார், எல்லாமும் செஞ்சு பார்ப்பார். ஆனால் அந்த பொண்ணு வந்து ஒரு சோசியலிசமாக நான் பழகுறேன் அப்படிங்கிற ஒரு அடிப்படையிலே கிராஸ் பண்ணி போயிடுவாங்க அந்த மூணு இடங்கள்ல. அதே மாதிரி பாலகிருஷ்ணன் இவரோட ஏன் தொடர்றாருங்கிறதுக்கு இவருடைய மனிதர்கள் எல்லாமே அந்த தலைப்பு வந்து பாசாங்கற்ற மனிதர்கள் வந்து இருக்கிறாங்கிறது. முக்கியமாக அந்த பாலகிருஷ்ணனை பார்க்குறேன், இவர் கூடயே வர்றார். இந்த கதை முடியும் போது கூட ரெண்டு கதை வச்சு முடிக்கிறார். எப்படின்னா, ஒன்று அவருடைய பாலகிருஷ்ணனுடைய பனைமரத்தில் இருக்கிற கிளிகள் வந்து எல்லாமே வந்து விழுந்துரும், மரம் அறுத்துட்டோம்னா விழுந்து இதாயிடும் அப்படின்னு ஒரு பதப்பதப்பாகிறார். அந்த பணம் அவருக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா தேவைப்படுது. பாலகிருஷ்ணனுக்கு ரெண்டாயிரம் ரூபா பணம் தேவைப்படுது, பத்தாயிரம் ரூபா பணம் தேவைப்படுது, பத்தாயிரம் கிடைக்குது. ஆனால் இவர் சொல்றாரு, சார் நான் உனக்கு தர வேண்டிய ரெண்டாயிரமே நான் இருக்கு கடன், நான் உனக்கு தர வேண்டிய இல்லை இல்லை நீங்கள் கொடுக்க வேணாம், நீங்கள் கொடுக்க வேணாம், நீங்கள் அப்புறம் கொடுங்க அப்படின்னு ஒரு வாஞ்சியா சொல்றாரு. ஆனால் அவருக்கு அந்த பண தேவை இருந்துகிட்டே இருக்கு. ஒன்று அந்த அந்த கிளிகள் வந்து இறந்து போனதை கேட்கிறாரு. மிக முக்கியமான ஒரு சீன், இந்த காதல் வந்து முடிவுக்கு வராது, இந்த காதல் வந்து நம்மளுக்கு கிடைக்காதுங்கிறத ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ஏறும்போது ஒரு ஒரு அம்மா வந்து ஒரு பையனை வெட்டி கொண்டுட்டாங்க, என் பையனை வெட்டி கொண்டுட்டாங்கன்னு கதறும். அப்படியே அப்படியே என்ன பண்றதுனே தெரியாம தடுமாறுவார். எல்லாருமே பாயிட்டு இருப்பாங்க, என் நல்ல சாமியை கொடுத்துட்டாங்க, என் தங்கமணியை கொட்டிட்டாங்க அப்படின்னு அவங்க பொண்டாட்டி பிள்ளை பிள்ளை எங்க இருக்கோம், நான் எங்க போய் தேடணும் அப்படின்னு அந்த அம்மாவுடைய அழுகுரல், அந்த அழுகுரல் தான் சொல்ல முடியாத தான் காதலுக்கான முதல் குரல். அந்த கிளியோட அந்த மரணம் தான், அந்த கிளியோட இழப்பு தான் தான் காதலோட இழப்பு. இந்த ரெண்டையும் தன்னுடைய முடிவுக்கு முன்னாடி சொல்றார். இந்த முடிவுக்கு முன்னாடி ரெண்டு விஷயங்களை அவர் பயன்படுத்துறார். இந்த ரெண்டு விஷயங்கள் பயன்படுத்துறது இந்த நாவலுக்கு மிக ஆதாரமா முடியுது. அது முக்கியமா எனக்கு ரொம்ப முக்கியமா இதுல வந்து அவர் எந்த இடத்துலையுமே அவர் மென்மையை விட்டு மாறினதே இல்லை. அந்த மென்மையை விட்டு மாறாம இருக்கிறதுக்கு ஒரே ஒரு சாம்பிள் சொல்லி முடிச்சுக்கிறேன். அவர் பாலகிருஷ்ணன் ஒரு கத்தி கேட்டுக்கிட்டே இருப்பார். நான் ஒரு செக்யூரிட்டி அப்படின்னு செக்யூரிட்டி போர்டெல்லாம் போட்டு ஒரு செயின்லாம் வச்சுக்குவார், மிலிட்டரி யூனிஃபார்ம் போட்டுக்குவார். கேட்டா இல்லை தோழர், இல்லை தோழர், அங்கே போலீஸ்லாம் மறிக்கிறாங்க தோழர், போலீஸ் மறிச்சா நான் செக்யூரிட்டின்னு சொல்லும்ல தோழர், பார்த்தா தெரியும்ல தோழருங்குவான். அப்போ இன்னொரு நார்த் இந்தியாக்காரன் வந்து கையில் வச்சிருக்கிற துப் கத்தி மாதிரியே எனக்கு ஒரு கத்தி வேணும் அப்படின்னு அந்த கேட்கும்போது அந்த கத்தி வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு லேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். கதிரவன் லேட் பண்ணிக்கிட்டே இருப்பார், கத்தி வாங்கி கொடுக்கவே மாட்டார். நான் கூட கடைசியில் ஒரு கத்தி வாங்கி கொடுத்துட்டார், கதையில வாங்கி கொடுத்துட்டு வரோம் அப்படின்னு நினைச்சேன். கடையில் கதை கத்தி வாங்கி கொடுத்துட்டாருன்னா அந்த கரெக்டாக அந்த வன்மைக்கு பக்கத்தில் போயிடுறாரு. கடைசி வரையுமே கதிரவன் அந்த கத்தியை வாங்கி கொடுக்கவே மாட்டார். இவர் கதிரவன் நோயுற்று நோயுற்று கிடக்கும் போதெல்லாம் அவர் தோழர் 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 தான் அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். அந்த ஜட்ஜி வீட்டில் கொட்டாயில் அவர் இருப்பார். அந்த அந்த காவலாளி, அந்த காவலாளியோட வீட்டில் போய் இது இவரு போய் தனியாக உடம்பு முடியாத தங்கும்போது அவர் ஃபர்ஸ்ட் கேட்பார், நீ நீதிபதி கேட்பார், யார் அந்த வீட்டில் ஒரு கொட்டாயில் யார் தங்கியிருக்கிறது அப்படின்னு. அவர் என் தம்பி தோழர் அப்படிங்குவார். அவர் என் தம்பி அப்படிங்குவார், தம்பி சார் அப்படின்னு சொல்லுவார். எல்லா இடங்கள்லையுமே கதிரவனை தோழர்னு மட்டும் சொன்ன அந்த பாலகிருஷ்ணன் அந்த நீதிபதிக்கு முன்னாடி மட்டும் தான் தம்பிங்குவார். அந்த இடத்துல அதை அந்த உரிமையோட அந்த விஷயத்த சொல்லுவார். ஆனால் அதுக்கு முன்னாடி பின்னாடி வரும்போது, ஒரு பீடி வலிக்கும் போதோ, இடக்கு இருக்கும் போதோ, மது அருந்தும் போதோ, எல்லா இடங்கள்லையுமே அவர் வந்து தோழர் தான் சொல்லுவார். அந்த தோழர் தான் பின்னாடி தொடர்ந்துக்கிட்டே அந்த பாலகிருஷ்ணன் வந்துக்கிட்டே இருப்பார்.
அந்த பாலகிருஷ்ணன் தான் இவருடைய ஆதரவான அந்த காதலுக்கு இல்லாம இருக்கிற சமூக குற்றங்கள்ல, சமூக விஷயங்கள்ல ஊடாடுற ஒரு நபரா இருக்கிறார். முக்கியமா அவருடைய அறைகள், அவரோட அறையிலிருந்து அந்த தினச்செய்தி அலுவலகத்துக்கு இருக்கிற இந்த பயண தூரங்கள்ல தான் அவருடைய கதைகள் நகருது. இந்த பயண தூரங்கள்ல இருக்கிற இருக்கிற மனிதர்களை பத்தி அவர் சொல்ற இடம் அவ்வளவு உயர்த்தரமானது. முக்கியமா அவர் கவிஞராக இருக்கிறதுனால சில இடங்கள்ல நிறைய பயன்படுத்தியிருப்பார். அதாவது ஒரு புரோட்டா மாஸ்டர் நின்றுகிட்டு இருப்பாரு, அந்த கல்லுக்கு பக்கத்துல என்ன சொல்லுவார்னா வயிறளவு கல், வயிறளவு உயரம் உள்ள கல் அப்படிங்குவார். இன்னொரு இடத்துல கடல்ல குளிக்கும் போது இடையளவுக்கு கடல் அப்படிங்குவார். இன்னொரு இடத்துல வந்து அந்த ஜீவிதாவை பத்தி பேசும்போது வாசனாதி வாசம்ங்குவார், வேர்வையும் வாசனாதி வாசமும் கொண்ட அந்த பெண் அப்படிங்குவார். அந்த வாசனாதி வாசத்துக்கே நான் தேடிக்கிட்டு இருந்தேன், எவ்வளவு பெரிய வா வாசனையா இருக்க மாட்டேங்க அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல அவர் வந்து அதை பணிமைப்படுத்துவார். மிக முக்கியமா காதலுடைய மிக முக்கியமான ஒரு இடத்துல யாருமே செய்ய முடியாத ஒரு இடத்த அவர் தான் இடத்துல கதிரவன் எப்படி பண்ணியிருப்பாருன்னா, நீ நடந்து வர பாதையில நான் வந்து முள்ளா கிடப்பேன், பாட்டா கிடப்பேன், பாட்டு எழுதுவாங்க, அதெல்லாம் இல்லை. இவர் போய் உதட்டால முத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்து உதடே வீங்கி போற அளவுக்கு கொடுப்பாரு. அந்த வீங்கி போய் வந்தவனுக்கு அந்த பொண்ணு நடந்து வந்துச்சுன்னா அந்த கால் மண்ணு படும்போது என் உதட்டு முத்தம் அவளுக்கு சேரும், அந்த பாதம் கூசும் அப்படின்னு ஒரு இடத்துல எழுதியிருப்பார். அப்போ அந்த காதல் எவ்வளவு பரிசுத்தமா மண்ணுக்குள்ள போய் வச்சு முத்தம் கொடுக்குற அளவுக்கு தன்னுடைய தூய்மையை காட்டுறாரு. இந்த காதல் கடைசி வரலையும் அது கை கொடுமாங்கிறதுக்கு எக்கனாமிக்கல் ப்ராப்ளம் நிறைய பின்னாடி அவர் காமிச்சாலும் அவருடைய தூய இதயத்தை காட்டுற இந்த மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் இன்ன வரலையும் அறியாம அவ்வளோ வெளிச்சமா இருக்கிறத உங்களுக்கு சொல்லி நன்றி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் என்ன செய்யட்டும் ஜீவிதா, அன்று அந்த புடவையில் உங்களை அப்படி பார்த்தபோது ஒரு கணம் அதிகாலையில் அதிகாதலில் குலைந்து போன உயிரை திரும்ப ஒன்று திரட்ட நான் பட்ட சிரமங்களை சொல்லி மாளாது என்று கரைந்து வழியும் யூமாவின் வரிகளில் பாதிக்கப்பட்டு யூ சுரேஷ் மான்யா அவர்கள் இங்கே ஒரு ஆற்றலுக்கான ஒரு உரையை நிகழ்த்தியிருக்கிறார். அவருக்கு நன்றி.